சூரியன் கிழக்கு திசையில் உள்ள உதயகிரியின் உச்சியிலே உன் திருவடிகளுக்கு மங்கள ஆரத்தி காட்ட வந்து கூடிவிட்டான். அடர்த்தியான இருட்டு அகன்றது. ரம்யமான அழகான காலை பொழுது ஆகிவிட்டது. உனக்கு அணிவிக்கப்பட போகின்ற சிறந்த மலர்களெல்லாம் சூரிய கிரணம் பட்டவாறே நன்றாக மலர்ந்து உன்னிடம் சேரப்போகும் சந்தோஷத்தில் அப்பூக்களெல்லாம் தேன் சிந்துகின்றன. வானிலுள்ள தேவர்களும் மண்ணுலகை ஆட்சி செய்யும் மன்னர்களும் உன் மீதுள்ள பக்தியின் மிகுதியில் போட்டி போட்டு கூட்டம் கூட்டமாக வந்து திரண்டு விட்டார்கள். உன்னை சேவிக்க கிழக்கும் மேற்குமாய் வடக்கும் தெற்குமாய் எதிரெதிரே உள்ள எல்லா திசைகளிலும் அனைவரும் வந்து கோயில் முழுவதும் நிறைந்து விட்டனர். தேவர்கள் மற்றும் மன்னர்களின் வாகனங்களாகிய பெரிய பெரிய ஆண் யானைகளும் அவற்றின் பெண் யானைகளும் கூட்டம் கூட்டமாக வந்திருக்கின்றன. இந்த யானைகளின் பிளிரலோசை ஒரு புறமும், உனக்கு சுப்பிரபாதம் பாட வந்த தேவர்கள் மன்னர்களின் கோஷம் ஒரு புறமும், கோயிலின் முரசொலி ஒரு பக்கம் அதிர, கடலின் கம்பீரமான அலையோசை போல எல்லா திசைகளிலும் பரவி அதிர்ந்து கொண்டிருக்கின்றன. ஸ்ரீரங்கத்துக்கு தலைவனாக பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீரங்கநாதா, உன்னுடைய தூக்கத்திலிருந்து எழுந்து நீ சுப்பிரபாதம் கண்டருள வேண்டும், எங்களை கடாட்சிக்க வேண்டும்.
கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருளகன்றது காலையம் பொழுதாய். மதுவிரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி, எதிர் திசை நிறைந்தன இவரோடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடியோடு முரசும், அதிர்தலில் அலைக்கடல் போன்றுளது எங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
சூரியன் கிழக்கு திசையில் உள்ள உதயகிரியின் உச்சியிலே உன் திருவடிகளுக்கு மங்கள ஆரத்தி காட்ட வந்து கூடிவிட்டான். அடர்த்தியான இருட்டு அகன்றது. ரம்யமான அழகான காலை பொழுது ஆகிவிட்டது. உனக்கு அணிவிக்கப்பட போகின்ற சிறந்த மலர்களெல்லாம் சூரிய கிரணம் பட்டவாறே நன்றாக மலர்ந்து உன்னிடம் சேரப்போகும் சந்தோஷத்தில் அப்பூக்களெல்லாம் தேன் சிந்துகின்றன. வானிலுள்ள தேவர்களும் மண்ணுலகை ஆட்சி செய்யும் மன்னர்களும் உன் மீதுள்ள பக்தியின் மிகுதியில் போட்டி போட்டு கூட்டம் கூட்டமாக வந்து திரண்டு விட்டார்கள். உன்னை சேவிக்க கிழக்கும் மேற்குமாய் வடக்கும் தெற்குமாய் எதிரெதிரே உள்ள எல்லா திசைகளிலும் அனைவரும் வந்து கோயில் முழுவதும் நிறைந்து விட்டனர். தேவர்கள் மற்றும் மன்னர்களின் வாகனங்களாகிய பெரிய பெரிய ஆண் யானைகளும் அவற்றின் பெண் யானைகளும் கூட்டம் கூட்டமாக வந்திருக்கின்றன. இந்த யானைகளின் பிளிரலோசை ஒரு புறமும், உனக்கு சுப்பிரபாதம் பாட வந்த தேவர்கள் மன்னர்களின் கோஷம் ஒரு புறமும், கோயிலின் முரசொலி ஒரு பக்கம் அதிர, கடலின் கம்பீரமான அலையோசை போல எல்லா திசைகளிலும் பரவி அதிர்ந்து கொண்டிருக்கின்றன. ஸ்ரீரங்கத்துக்கு தலைவனாக பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீரங்கநாதா, உன்னுடைய தூக்கத்திலிருந்து எழுந்து நீ சுப்பிரபாதம் கண்டருள வேண்டும், எங்களை கடாட்சிக்க வேண்டும்.
கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான், கனகிருளகன்றது காலையம் பொழுதாய். மதுவிரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி, எதிர் திசை நிறைந்தன இவரோடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடியோடு முரசும், அதிர்தலில் அலைக்கடல் போன்றுளது எங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.